Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர்றதுன்றது உறுதியாயிடுச்சு. கண்டிப்பா எக்ஸாம் வரப்போகுது. எலெக்ஷன் கழிச்சு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ எல்லாருமே அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஜனவரி பிறந்த உடனே அதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த தேர்வு எளிமையாக கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்த தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். சும்மா போயிட முடியாது ஒரு எக்ஸாமுக்கு. அந்த எக்ஸாமில் உள்ள லூக் அண்ட் கார்னர், அதாவது எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் அந்த எக்ஸாமுக்கான சக்சஸ் நம்மளால அடையவே முடியும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் எஸ்ஐ கனவிற்கு ரிட்டன் எக்ஸாமிலேயே. ஸோ தடை என்பது மூன்று நான் சொல்லியிருக்கேன், ரிட்டன் எக்ஸாம், பிசிக்கல், இன்டர்வியூ ஒன்னிட்டு. ஆனா ரிட்டன் எக்ஸாமிலேயே உங்களுக்கு தடையாக உள்ள மூன்று பாடங்கள், இவற்றை வென்றால், அதாவது வென்றால், அந்த பாடங்களை நீ வென்றால் என்றால் கற்றால், அந்த பாடங்களை ஒழுங்காக கற்க வேண்டும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அவற்றை வென்றால் நீங்கள் தான் அடுத்த எஸ்ஐ. ஸோ என்னென்ன பாடங்கள் அது, ஏன் அந்த பாடங்களை நான் குறிப்பிட்டு சொல்றேன்? நிறைய பேருடைய வாயில எனக்கு ஒன்றரை மார்க்ல போயிடுச்சு சார், எனக்கு ரெண்டு மார்க்ல போயிடுச்சு, எனக்கு ஒரு மார்க் தான் போச்சு, எனக்கு அரை மார்க்ல போச்சு நிறைய பேர் சொல்றீங்க. அவங்க எல்லாம் எடுத்து அவங்களுடைய ஹிஸ்டரியை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மார்க்கை புடுங்கினது கண்டிப்பா இந்த மூணு சப்ஜெக்ட்ல ஏதாச்சும் ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் இவற்றை வந்து மேக்சிமம் சொல்றேன். ஸோ நிறைய பேருக்கு உங்களுக்கே மனசுல படும், ஆமா இல்ல இதுல தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும். அப்படிப்பட்ட சப்ஜெக்டை தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அப்ப எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் படிக்கும் போது ரொம்ப தெளிவா படிக்கணும்ன்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப தொடங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்குது. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டு புதிய வகுப்புகள் எஸ்ஐ தேர்வுகளுக்கான தாலுக் எஸ்ஐ மற்றும் ஏஆர்டிஎஸ்பி எல்லாருக்குமே வந்து புதிய வகுப்புகள் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் கிளாஸஸ் போகுது. ஸோ அதே மாதிரி பயிற்சிக்கான பாட புத்தகங்களும் விற்பனையில் உள்ளது. அந்த புக்கு வேணும்னாலும் நீங்க இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கான டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்கு. ஆன்லைன்ல ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டுல தான் நாங்கள் ஆரம்பிக்க போறோம். ஸோ டெஸ்ட் பேட்சோட பேரோட வந்து உங்களை நான் மீட் பண்றேன், எப்படி ஜாயின் பண்றோன்ற ப்ரொசீஜரோட. சரி, இப்போ நம்ம போயிடலாம். அந்த மூன்று பாடங்கள் என்னென்ன? முதலிடத்தில் இருப்பது ஆங்கிலம், இங்கிலீஷ். ரெண்டாவது இடத்துல இருப்பது கணிதம், மேக்ஸ். மூணாவது இடத்துல இருப்பது அறிவியல். என்ன சார் அறிவியல் தான் கஷ்டமா? ஆமாமா, அறிவியலும் கஷ்டம். அப்ப நான் சமூக அறிவியல் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அறிவியலை பத்தி சொல்லும் போது சமூக அறிவியலை பத்தி ஒரு விஷயத்த சொல்றேன், அப்பவே உனக்கு தெரியும் சமூக அறிவியல் கஷ்டமா அறிவியல் கஷ்டமான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு பாடங்கள் தான் ஒருவருடைய எஸ்ஐ கனவுல ரிட்டன் எக்ஸாம்ல தடையா நின்றுட்டு இருக்கக்கூடியது. அது என்ன சார், இங்கிலீஷ் என்ன பண்ணுவாங்க, கணிதம் என்ன பண்ணுவாங்க, அறிவியல் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்களை பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோ. ஏன் இந்த பாடங்களை மாணவர்கள் தப்பு பண்றாங்க, அந்த பாடங்களை தப்பு பண்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த பாடங்களை நாங்க போட தான் போறோம், கிளாஸஸ் நீங்களும் கவனிக்க தான் போறீங்க. ஆனா இந்த பாடங்களை தப்பு பண்றதுக்கான காரணம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சோ முதல் இங்கிலீஷ்ல ஏன் தப்பு பண்ணலாம் அப்படின்றதுக்கான அஞ்சு பிரைமரி ரீசன்ஸ் இங்க எழுதியிருக்கேன். என்னன்னா, ஒரு மாணவன் தமிழ் வழி பயின்றவனாக இருந்தால் அவனுக்கு ஆங்கிலத்துல தடுமாற்றம் ஏற்படும். அது கரெக்டா? நான் தமிழ் மீடியம் சார், அதை வந்து ஃபர்ஸ்ட் பிரைமரி ரீசனா ஒரு கேண்டிடேட் சொல்லுவார். இங்கிலீஷ்ல ஏன்பா உனக்கு மார்க் கம்மியாச்சு? சார் நான் தமிழ் மீடியம் சார், சார் நான் தமிழ் மீடியம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தமிழ் வழி பயின்றவர்களுக்கு ஆங்கிலம் என்பது ஒரு கசக்கும் பாகற்காயா இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆமா தானே? அப்ப இங்கிலீஷை வந்து தமிழ் வழி பயின்றவங்களுக்கு கொஞ்சம் டஃபஸ்ட் சப்ஜெக்டா இருக்கும். Okay, this is the primary reason. இதுதான் முதன்மையான ரீசனா சொல்றது மாணவர்கள். அடுத்தது ரெண்டாவது, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸே தப்பு பண்றாங்க இங்கிலீஷ்ல. என்னன்னா பேசிக் கிராமர் ரூல் மிஸ்டேக். பேசிக்கான கிராமர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணும்போது அவசரத்துல தப்பு பண்ணிடுவாங்க. So basic grammar rule mistakes English medium ஸ்டூடெண்ட்ஸும் தப்பு பண்றாங்க. அதனால தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க உங்களை வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் நான் தமிழ் மீடியம் அதனால தான் எனக்கு இங்கிலீஷ் வரலன்னு சொல்லிடாதீங்க. எல்லாருக்கும் ஆண்டவன் எல்லாமே கொடுத்துருக்கோம், கண்டிப்பா நீங்க நினைச்சாலும் சாதிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட பேசிக்கா கிராமர் ரூல் மிஸ்டேக்ஸ் வந்து டெஃபினட்டா நடக்கிறது தான் ஒரு எக்ஸாம்ல பதட்டத்துல. அடுத்தது மெமரைஸ் பண்ண டாபிக். மெமரைஸ் பண்ற டாபிக், that means வந்து இடியம்ஸ், ஃப்ரேசஸ் இதெல்லாம் மெமரைஸ் பண்ணக்கூடிய டாபிக். அந்த மாதிரி டாபிக்கை நீங்க மெமரைஸ் பண்ணும்பொழுது அதுல இருக்கக்கூடிய அர்த்தங்களை தவறா புரிந்து கொள்ளும் பட்சத்துல நீங்க ஆன்சர்ஸை வந்து மிஸ்மேட்ச் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போன முறைலாம் பாத்தீங்கன்னா இடியம்ஸ் ஃப்ரேசஸ்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்க. எங்க வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டா அடிச்சிருக்கலாம். ஏன்னா இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸே நாங்க செமையா எடுத்திருந்தோம், அது நீங்க பார்த்தும் இருப்பீங்க. ஏன்னா இடியம்ஸ் ஃப்ரேசஸ் அதெல்லாம் ஈஸியான ஒரு மெமரைஸ் பண்ணக்கூடிய டாபிக். அதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு இருக்கு. அதை நீங்க தப்பு பண்ணீங்கனாலும் என்ன பண்ணலாம், மார்க்கை பறி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Next confusing options. ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஈஸியா போட்டுடலாம். அந்த சென்டென்ஸ் இருக்குல்ல, past tense present tense base பண்ணின ஒரு கொஸ்டின். ஸோ அதுல வந்து ஆப்ஷன் கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல கன்ஃபியூசிங் ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது உன்னுடைய மார்க் வந்து பறி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Last, don't do the regular practice. தொடர்ந்து பயிற்சி பெறாத ஒரு காரணத்தினாலதான் ஆங்கிலத்தை வந்து கஷ்டமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. தொடர்ந்து பயிற்சி, அதாவது தொடர்ந்து முறையான பயிற்சி இருக்கணும். இங்கிலீஷ் தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்கிலீஷ்க்கு எத்தனை மார்க் இருக்கு? அஞ்சு மார்க் இருக்கு, சும்மா கிடையாது. இங்கிலீஷ்க்கு எத்தனை மார்க் இருக்கு? அஞ்சு மார்க். அந்த அஞ்சு மார்க்ன்றது உன்னுடைய டிசைடிங் ஃபேக்டராவே மாறும் கட் ஆஃப்ல. என்னதான் ஜிஎஸ்ல அறிவியலையும் சமூக அறிவியலையும் கரைச்சு குடிச்சிட்டு இங்கிலீஷ்ல விட்டேன்னா கூட உனக்கு மார்க் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதனால அந்த பத்து கேள்வி ரொம்ப முக்கியம், அஞ்சு மார்க். ஸோ அதனால இங்கிலீஷ் வந்து முதல் முதல் டிசைடிங் ஃபேக்டர். அது மட்டும் இல்லாமல் டஃபஸ்ட் தடைக்கல் இன் your SI exam நான் டிசைட் பண்ணி எழுதுன ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்து இங்கிலீஷ்க்கு தான். ஸோ இதை பத்தின ஐடியாஸ்லாம், இங்கிலீஷ் எப்படி படிக்கணும், எங்க படிக்கணுன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல கொடுக்குறேன். அடுத்தது மேக்ஸ். மேக்ஸை பத்தி நீங்க நினைக்கிறீங்க, கணிதம். இதுக்கான அஞ்சு பிரைமரி ரீசன்ஸ் இதுதான். கணிதம் கணக்குனாலே பயம் சார் சின்ன வயசுல இருந்து. இது நிறைய பேர் சொல்லக்கூடிய ரீசன். கணக்குனாலே எனக்கு சின்ன வயசுல இருந்து பயம், எனக்கும் கணக்குக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒதுங்கிடுவாங்க. ஸோ நான் அவன் பிஎஸ்சி மேக்ஸ் ஸ்டூடெண்டா கூட இருக்கலாம், ஆனா நானே ஏதோ தட்டி தடுமாறி தான் சார் படிச்சு பாஸ் பண்ண அரியர்ஸ் இல்லாம, ஆனா எனக்கு கணக்குனாலே பயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு பிரைமரி ரீசன் கேண்டிடேட்டுக்கு. அந்த பயத்தை ஆரம்பத்திலே விதைச்சிட்டதுனாலதான் ஒரு ஈஸியான கணக்கை கூட ஒரு பையனால என்ன பண்ண முடியல, போட முடியல. அப்ப எளிமையாக தான் இருக்கு கணக்குங்கள்லாம், கணக்கு கஷ்டமா தான் கேட்கல கொஸ்டின் பேப்பர்ல. ஆனா அந்த எளிமையான கணக்கை அப்ரோச் பண்ண தெரியல ஒரு மாணவனுக்குன்னா அங்க என்ன பண்ணிட்டாங்க, கணக்குன்ற பயத்தை அவன் விதைச்சிட்டான் ஆரம்பத்திலே. முப்படை பயிற்சி மைய சேனலை பார்த்துருந்தா அவங்களுக்கு கணக்கு கஷ்டமா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஈஸியா தானே நாங்கள் சொல்லி தரோம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது மேக்ஸ் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லாஸ்டா படிச்சேன், கஷ்டப்பட்டு பாஸ் ஆனேன். அதாவது நான் மேக்ஸையே டென்த் ஸ்டாண்டர்ட்ல தான் சார் லாஸ்டா படிச்சேன். அதுக்கப்புறம் நான் ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷ் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அதனால எனக்கு மேக்ஸ்னாலே என்னன்னு தெரியாது சார், எனக்கு மேக்ஸ்னாலே சுட்டு போட்டாலும் வராது சார்னு இப்படி ஒரு ரீசன் சொல்லுவாங்க பசங்க. ஸோ இந்த ரெண்டு ரீசன் பிரைமரி எல்லா கேண்டிடேட்ஸுமே கொடுக்குறது, எனக்கு மேக்ஸ் ஆகாது, எனக்கு மேக்ஸ் நான் படிச்சது இல்லை அப்படின்ட்டு. இன்னொன்னு, கேள்வியை தவறாக புரிந்து கொள்ளுதல், இது முக்கியமான ஒரு ரீசன். கேள்வி என்ன பண்ணுவாங்க, தவறா புரிஞ்சுக்குவாங்க. சொல்ற அவசரத்துல கேள்வி படிக்கும் போதே அதோடைய லிட்ரலா மீனிங்கை மைண்டுக்குள்ள வேற மாதிரி எடுத்துக்கிறது ஒரு பிரைமரி ரீசனா இருக்கு. ஏன்னா படிப்பீங்க, படிச்ச உடனே இவனுடைய சம்பளத்தை கேட்டிருந்தா நீ மாத்தி அவனோட இதை பாத்துக்கிறது, இல்ல விகிதம் கேட்டிருந்தா மாத்தி பாத்துக்கிறது. சோ இந்த மாதிரி மாத்தி பாக்குறது, அந்த கேள்வியை தவறாக புரிந்து கொள்ளுதல் இருக்கு. இன்னொன்னு அவசரம். இந்த கேள்வியை தவறா புரிஞ்சுக்கிட்டு அவசரமா நீ போடுறதுனாலதான் உனக்கு தப்பே நடக்குது. அவசரம் அழிவைத்தான் தரும் அப்படின்னு பக்கத்துல இருக்கு. அழிவை தரும் இல்ல, அழிவைத்தான் தரும். கண்டிப்பா அழிவை தான் தரும். ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணா கூட அரை மார்க் போகுது. அரை மார்க்குக்கு நீ எத்தனையோ பேருக்கு பின்னாடி போயிட்ட, எத்தனையோ பேருக்கு பின்னாடி போயிட்ட. அப்ப அவசரம் என்பது அழிவைத்தான் தரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்ப கேள்வியை தவறாக புரிஞ்சுக்கிறீங்க, எப்படினால? அவசரத்தினால. அந்த அவசரம் படாதீங்க ஒரு எக்ஸாம் ஹால்ல. அடுத்தது தடுமாற்றம், கவனமின்மை. கவனம் அங்க இருக்கிறது கிடையாது. ஒரு கணக்கை படிக்கிறேன்னா அந்த கணக்கு மேலதான் கவனம் இருக்கணும். அந்த கவனம் இல்லாத ஒரு காரணத்தினாலதான் தடுமாற்றம் ஏற்படுது, அந்த கொஸ்டினுடைய ஆன்சர் தப்பா வரும்பொழுது. சோ கவனம் இல்லாததுனால அவசரமா அந்த கேள்வியை தவறா புரிஞ்சுக்கிற, நீ ஒரு ஆன்சரை போடுற, அந்த ஆன்சரை போடும்போது ஆன்சர் ஆப்ஷன் அது இல்லைன்னா தடுமாற்றம் வருது, அங்கேயே ஆளை க்ளோஸ் பண்ணுது அந்த கணக்கு ஒண்ணு. புரியுதா? அப்ப இந்த கணக்கு ஏன் அங்க கஷ்டம் நான் சொல்றேன்னு புரியுதா? அப்ப கணக்கு கூட ஈஸியா தான் இருக்கும் கேள்வி. உன்னுடைய அவசரம், உன்னுடைய கவனமின்மையினால தவறா கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு தடுமாற்றம் அடைகிற, இதுதான் நடக்குது அங்க எக்ஸாம் ஹால்ல. சோ அதனாலதான் ரெண்டாவது இடத்த கணக்கு கொடுத்துருக்கேன். இங்கிலீஷை முதல்ல கொடுத்துட்டு ரெண்டாவது இடத்த கணக்கு கொடுத்துருக்கேன். சோ மூணாவது நீங்க ஆவலா எதிர்பார்த்தீங்க, அறிவியல் என்ன சார் டஃப்னு சொல்லிட்டீங்க, அறிவியல்லாம் எனக்கு ஈஸி தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க எழுதியிருக்கேன் பாருங்க அந்த ரெண்டு சப்ஜெக்டை பத்தியுமே. அறிவியல் இங்க இருக்கு, சமூக அறிவியல் இங்க இருக்கு. சமூக அறிவியல்ன்றது ஃபேக்ட்ஸ், அறிவியல்ன்றது கான்செப்ட். டே டு டே லைஃப்ல நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்தும் அறிவியல் கணிதத்தினால் சூழப்பட்டுள்ளது. சமூக அறிவியல் இங்க எங்கேயுமே வரலையே. எக்கனாமிக்ஸ் விஷயம் எடுத்துட்டாலும் மேக்ஸ்னாலதான் எக்கனாமிக்ஸ் வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி டே டு டே லைஃப்ல இது ஃபேக்ட், ஆனா இது கான்செப்ட். இது நிகழ்வுகளாக இருக்கும், ஆனால் இதுதான் கருத்துக்களாக பரிமாறும், எண்ணங்களாக உருவாகும், மன உருவாக கேள்விகளாக பிறக்கும். அப்ப இதுவா இதுவா ஈஸின்னு பார்த்தா சமூக அறிவியல் ஈஸி, கேள்வியை மாத்த முடியாது. அக்பர் தான் வந்தாரு இந்த நாட்டை ஆள்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டா பத்தாவது புக்ல அக்பர் பேரை மாத்திட முடியுமா? இல்ல பன்னெண்டாவது புக்ல தான் அக்பர் பேரை மாத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. அக்பர் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது தொடர் வரையும் அக்பராவே தான் இருப்பார். அப்ப அவங்க எல்லாம் ஃபேக்ட், இந்த வருஷம் இதான் நடந்துச்சு, இவங்க வந்தாங்க, ஆண்டாங்க, செத்தாங்க, மாண்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனாலதான் டைரக்ட் கொஸ்டின், நேரடியான வினாக்களாக இடம்பெறும் சமூக அறிவியல் பாடங்கள்ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி நேரடி வினாக்கள். அப்போ கொஸ்டின் அதுல மேட்ச் the following கேட்டாலும் சரி, கூற்றுகள் சம்பந்தப்படுத்தி கேட்டாலும் சரி, டைரக்ட் கொஸ்டினா இருக்கும். அப்ப நீ என்ன படிக்கிறியோ அதே தான் அவுட்புட்டா கொடுப்ப. அப்ப புக்ல நீ படிக்கிறத உருப்படியா படிச்சுட்டா அவுட்புட் உருப்படியா வந்துரும். அப்ப ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான் சமூக அறிவியல். சமூக அறிவியல் கஷ்டம் கிடையாது. அப்ப எந்த அளவுக்கு நீ படிக்கிறன்றதை முன்னிலைப்படுத்தி படிச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எதுல? சமூக அறிவியல். ஏன்னா அங்க இருக்கிறது எல்லாமே என்னது? ஃபேக்ட்ஸ். சோ ஃபேக்ட்ஸ் அவனால ட்விஸ்ட் பண்ண முடியாது. சோ ட்விஸ்ட் பண்ணி கொஸ்டின் அந்த அளவுக்கு ஃபார்ம் பண்ண முடியாது. ஏதாவது வார்த்தைகள்ல விளையாடலாம், ஆனா மொத்தமா விளையாடிட முடியாது. ஆனா இது கான்செப்ட். அறிவியல்ல மார்க் போறதுக்கான ஒரே ஒரு காரணம், அந்த கான்செப்டை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய பட்சத்துல நீ என்ன பண்ணுவ? அந்த கான்செப்டை யாராவது தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை அப்ளை பண்ற இடத்துல தப்பா அப்ளை பண்ணுவேன். இப்போ ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல், அது வந்து என்ன, மிதத்தல் தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சோ அப்ப அதற்கான உதாரணம், மிதக்கிறத பத்தி ஒரு உதாரணம் கொடுத்து இதில் பயன்படக்கூடிய தத்துவம் ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல், ஆர்கிமிடிஸ் தத்துவம் தான் அப்படின்னு சொல்லும் போது உனக்கு அந்த கான்செப்ட் தெரிஞ்சாதான், ஓ இங்கதான்ப்பா அப்ப இது பயன்படுது, அதுக்கு உதாரணம் தான்ப்பா இப்ப இதை சொல்லியிருக்காங்க, புக்ல இல்லாததை கொடுத்துருக்காங்க, ஆனா அதுக்கு உதாரணம் தான்ப்பா இது அப்படின்னு அப்பதான் புரிஞ்சுக்கிட்டு போடுவேன். அப்போ அறிவியல் என்றாலே கான்செப்ட், அந்த கான்செப்டை உருப்படியா படிக்கணும். அதை படிக்க தவறதுனாலதான் அறிவியல்ல மார்க் போகுதுன்னு சொல்றேன். கேட்கக்கூடிய கேள்விகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அறிவியலும் முக்கியமான ஒன்றுதான். நம்ம சாதாரணமா சயின்ஸ் தானே, எளிமை தானே அப்படின்னு விட்டனா சயின்ஸ் வச்சு செஞ்சுட்டு போயிடும். அப்ப சோசியலை விட சயின்ஸ் கஷ்டம். சோசியல் என்னை பொறுத்தவரை ஈஸி. ஏன்னா அதுல நிறைய விஷயங்களை கதையா சொன்னா மனது கேட்கும், மைண்ட் ஏத்துக்கும், ஆன்சர்ல அவுட்புட்டா வரும். ஆனால் அறிவியல் என்பதை படிக்கணும், படிச்சதை ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சதை அப்ளை பண்ண தெரியணும் ரியல் லைஃப்ல. அப்பதான் அறிவியல் உனக்கு மார்க்க தரும்ன்றது தான் என்னுடைய கருத்து. அவ்வளவுதான். புரிஞ்சுதா? அப்ப இதுதான் முக்கியம். அப்ப அனைத்து கேள்விகளும் உருவானதல்ல, உருவாக்கப்படுகின்றன. அப்ப அறிவியலில் உள்ள கேள்விகள் எதுவுமே உருவானதல்ல, உருவாக்கப்படுகின்றன. அப்ப அறிவியல் சம்பந்தப்பட்ட கேள்விகளை எழுதும் பொழுதே யோசிச்சு யோசிச்சு எழுதுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா பண்ணனா ஈஸியா அறிவியல்ல மார்க் எடுத்துட்டு போயிடலாம். ஓகேவா? அப்ப மூன்றாவது இடத்துல அறிவியலை வச்சதுக்கான காரணம் இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப சமூக அறிவியலையா அறிவியலையான்னு பார்க்கும்போது அறிவியலை நீ உன்னிப்பா படிக்க வேண்டிய நேரம் இன்ச் பை இன்ச் அப்படியே செமையா படிச்சாதான் பண்ண முடியும். ஸோ லாஸ்டா இந்த மூணு சப்ஜெக்டை பத்தின அனலைசிஸ், இதெல்லாம் எங்க படிக்கணும், ஏன் படிக்கணும், எவ்வளவு கேள்விகள் கேட்டாங்க, எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோல உனக்கு நான் சொல்றேன். ஏன்னா கைட் பண்ணிட்டு எடுத்துட்டு போறது எங்களுடைய பொறுப்பு.
லாஸ்ட், இது பார்க்கும் போதே தெரியுது, இது ஒரு பாதை, தடையில்லா பாதை. இரண்டு நட்சத்திரங்கள், ஆரம்பத்தில் ஒரு நட்சத்திரமும் முடிவில் ஒரு நட்சத்திரமும் இருக்கக்கூடிய பாதை. இந்த இரண்டு நட்சத்திரங்களை எடுத்து உன் தோல்ல சுமக்கணும்னா நீ இந்த தடையில்லா பாதையில வெற்றி நடை போடணும். அதுதான் சொல்லியிருக்கேன். எஸ்ஐ தேர்வில் எளிமையாக தேர்ச்சி பெறலாம், பயிற்சியும் முயற்சியும் ஒருங்கே அமைந்தால். அப்போ உன்னுடைய பயிற்சி தான் முக்கியம். முயற்சியை கூட நான் ஃபர்ஸ்ட் இடத்துல போடல, பயிற்சி. அந்த பயிற்சியுடன் முயற்சி, உன்னுடைய முயற்சி இணைந்தால் மட்டும்தான் உன்னால எஸ்ஐ தேர்வில் தேர்ச்சி அடைய முடியும். இந்த தடையில்லா பாதையை கடந்து இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் உன் தோள் சுமக்கும். இதுதான் எங்க பயிற்சி மையத்துல இருந்து உங்களுக்கு நாங்க இப்ப கூறிக்கொள்ளக்கூடிய கருத்து. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு overview English, maths and then அறிவியல் ஏன் டஃப்னு சொன்னன்றது ஐடியா வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்ட்லாம் எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணுன்ற ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அதுக்கான கைடன்ஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் போடுறோம். தொடர்ந்து பாருங்க எங்க சேனலை. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.